அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தங்க நகைகளை பொறுத்தவரை, குறிப்பாக இந்தியாவில் அது உணர்ச்சி மற்றும் நிதி மதிப்பு இரண்டையும் கொண்டிருக்கும் நிலையில், ஒருவர் எவ்வளவு வைத்திருக்க முடியும் என்பதற்கு சட்ட வரம்பு உள்ளதா என்று மக்கள் அடிக்கடி யோசிப்பார்கள். மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் CBDT படி, வருமான வரி சோதனையின் போது ஒருவர் ஆய்வுக்கு உட்படுத்தாமல் வைத்திருக்கக்கூடிய அனுமதிக்கப்பட்ட தங்க வரம்புகள் குறித்து ஒரு வழிகாட்டுதல் உள்ளது. திருமணமான பெண்ணுக்கு 500 கிராம் வரை, திருமணமாகாத பெண்ணுக்கு 250 கிராம் வரை மற்றும் ஒரு ஆணுக்கு 100 கிராம் வரை லிமிட் என்றும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தின் வருமான நிலை குறைவாக இருந்தாலும் கூட இந்த அளவுகள் பறிமுதல் செய்யப்படாது. இருப்பினும், இந்த குறிப்பிட்ட வரம்பை விட அதிகமாக நகைகளை வைத்திருப்பது தானாகவே உங்கள் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று அர்த்தமல்ல. இந்த வரம்புகளுக்கு அப்பால் தங்கம் உங்களிடம் இருந்தால், சம்பளம், பரம்பரை அல்லது பரிசாக அதை வாங்க பயன்படுத்தப்படும் நிதியின் மூலத்தை தெளிவாக விளக்க முடிந்தால் மற்றும் சரியான ஆவணங்கள் இருந்தால், வருமான வரித்துறை பொதுவாக அதை பறிமுதல் செய்வதில்லை. ஆதார ஆவணங்களில் வரி ரசீதுகள், வங்கி பதிவுகள், பரிசு பத்திரங்கள் அல்லது மரபுரிமையாக பெறப்பட்ட தங்கம் இருந்தால் உயில்கள் ஆகியவை அடங்கும். தங்கத்தை விற்பதும் வரி தாக்கங்களை உள்ளடக்கியது.
இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும்.
வைத்திருக்கும் காலம் 24 மாதங்கள் அல்லது அதற்கும் குறைவாக இருந்தால், ஆதாயங்கள் குறுகிய காலமாக கருதப்பட்டு தனிநபர் வருமான வரி அடுக்கு விகிதங்களின்படி வரி விதிக்கப்படும்.
நன்றி, வணக்கம்.
24 மாதங்களுக்கு மேல் வைத்திருக்கும் தங்கத்திற்கு, லாபம் நீண்ட கால மூலதன ஆதாயமாக LTCG கருதப்பட்டு குறியீட்டு இல்லாமல் 12.5 விழுக்காடு வரி விதிக்கப்படும். ஜனவரி 1, 2001 க்கு முன்பு வாங்கிய எந்த தங்கத்தையும் வரி கணக்கீடுகளுக்கு அந்த தேதியின் நியாயமான சந்தை மதிப்பில் மறுமதிப்பீடு செய்யலாம். தங்க ETFகள் அல்லது பரஸ்பர நிதிகளிலிருந்து எழும் LTCGயில் 1,25,000 ரூபாய் விலக்கு கிடைக்கிறது. தங்கத்தை பரிசாகப் பெறுவதற்கும் வரி விளைவுகள் உண்டு. ஒரு நிதியாண்டில் பெறப்பட்ட அனைத்து தங்க பரிசுகளின் மதிப்பு 50,000 ரூபாய் ஐத் தாண்டினால், குறிப்பிட்ட உறவினர்களிடமிருந்து, திருமணத்தின் போது அல்லது உயில் மூலம் பெறப்பட்டாலன்றி, முழு தொகையும் பிற மூலங்களிலிருந்து வருமானம் என்று வரி விதிக்கப்படும். எனவே கவனமாக ஆவணப்படுத்துதல் மற்றும் இணக்கம் அவசியம். கடைசியாக, தங்கம் வாங்குவதற்கு 3 விழுக்காடு GSTயும், செய்கூலிக்கு 5 விழுக்காடு வரியும் விதிக்கப்படுகிறது. தனிநபர்கள் தங்கம் விற்பதற்கு GST இல்லை என்றாலும், குறிப்பாக தனிப்பயனாக்கப்பட்ட நகைகளுக்கு பணம் செலுத்தும் ரசீதுகளை பராமரிப்பது மிக முக்கியம். எதிர்காலத்தில் ஏதேனும் வரி விசாரணைகள் அல்லது சோதனைகள் ஏற்பட்டால், இந்த ஆவணங்கள் உங்கள் உரிமையையும் மூலத்தையும் நிரூபிக்க உதவும். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.